வாழ்க்கையை நெறியுடன் வாழ ஒரு மனிதனுக்கு அடிப்படையானது சமயம் என லோபாக் ஸ்ரீ சுப்பிரமணியர் பாலதண்டாயுதபாணி ஆலய தலைவர் சோலையப்பன் உருமன் கூறினார். அதேவேளையில் நமது கலை கலாச்சாரம் நீடிப்பதற்கு பிள்ளைகள் கல்வியோடு சமய அறிவையும் பெற்றிருத்தல் அவசியம் என அவர் தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் எந்நிலையிலும் பிள்ளைகள் தாய்மொழியான தமிழை விட்டுவிடக் கூடாது என்பதையும் அவர் வலியுறுத்தினார். இவ்வாறான சமய வகுப்புகள் உட்படுத்திய சமயம் மற்றும் கல்வி சொற்பொழிவுகள் நம் இன பிள்ளைகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்ற நோக்கத்துடன் கடந்த 15 வருடங்களாக இங்கு லோபாக் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியர் பால தண்டாயுதபாணி ஆலய வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. ஆனால் நம் பிள்ளைகளின் வரவுதான் வருத்தமளிக்கும் வகையில் மிகவும் குறைவாக உள்ளது. எனவே இவ்விவகாரத்தில் வட்டார இந்து சமூக பெற்றோர்கள் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு தங்கள் பிள்ளைகளை இதுபோன்ற சமய அறிவை ஊட்டக்கூடிய வகுப்புகள் அனுப்ப வேண்டும் என அறிவுறுத்தினார். ஆலய நிர்வாக ஆதரவுடன் திருமதி சுசீலா மற்றும் திருமதி ஜெயலட்சுமி ஆகிய இருவரின் தலைமையில் இங்கு தேவார போட்டி என சமய கலாச்சார போட்டிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதிக எண்ணிக்கையில் சிறுவர்கள் போட்டிகளில் பங்கெடுத்த வேளையில் அவர்களுக்கு சிறப்பான பரிசுகளும் வழங்கப்பட்டன.
ஆலயத்தில் இன்று சமய விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த விழா சமய விழாவில் தேவார போட்டிகள், வர்ணம் தீட்டும் போட்டிகள், மாறுவேட போட்டிகள் என்ற பலவிதமான பிரிவுகளில் இந்த நிகழ்வு இன்று நடைபெற்று வருகிறது. இன்றைய நம்முடைய ஆலயத்தில் இந்த சமய வகுப்பு ஏறக்குறைய ஒரு 15 வருடங்களாக மிகவும் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. திருமதி சுஷீலா அவர்கள், திருமதி ஜெயலட்சுமி அவர்கள் இருவரும் இந்த வகுப்பினை மிகவும் சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். இது சமய வளர்ச்சியில் ஆலயத்தின் பங்கு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த சமய வகுப்பு சுற்று வட்டார பிள்ளைகளுக்கு, சுற்று வட்டாரத்தில் வசிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக இந்த ஆலயத்தில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வகுப்புகளில் கலந்து பயன்பெறக்கூடிய சூழ்நிலையில் சுற்று வட்டார பிள்ளைகளும், அதாவது எண்ணிக்கை நம்முடைய இந்த வகுப்பில் குறைவாகவே இருக்கின்றது. ஆக சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய குழந்தைகளை, அதாவது இடைநிலை பள்ளியில் படித்தாலும் சரி, ஆரம்ப பள்ளியில் படித்த மாணவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வகுப்புகளில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று இவ்வேளையிலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வந்து நடத்திட்டு வராங்க. மாணவர்கள் எண்ணிக்கை தான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மாணவர்கள் எண்ணிக்கை, அதாவது ஒரு வாரம் வராங்க, ஒரு வாரம் வர மாட்டாங்க, பல காரணங்கள் இருக்கு பாருங்களேன். ஆனாலும் நம்ம வந்து ஒரு காரியத்தை சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொன்னா மாணவர்கள் வருகை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இன்னும் ஒரு சில மாணவர்கள் வந்து வராமையே இருக்காங்க. ஒரு சில மாணவர்கள் என்ன செய்றாங்கன்னா, ஒரு 2 வாரம் வராங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து வராம போயிடுறாங்க. ஸோ இதுக்கு நம்ம யாரை குற்றம் சொல்றது? மாணவர்களை குற்றம் சொல்ல முடியாது, பெற்றோர்கள் தான் அதற்கான. இப்போ இங்க வந்திருக்கிற பெற்றோர்கள் வந்து நிச்சயமாக நீங்க ஆர்வத்தோட உங்க பிள்ளைங்களை வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க. உண்மையிலே பார்க்க போனா இங்க லோபாக் தமிழ் பள்ளி பக்கத்திலே இருக்கு. இங்க அதிகமான தமிழர்கள் வசிக்கும் இடம். மாணவர்கள் வந்து நமக்கு இடம் கொள்ளாம இருக்கணும். ஆனா இப்ப நீங்க பங்கெடுத்த மாணவர்களை நீங்க பார்த்தீங்கன்னா சிறிதளவு தான் இருக்காங்க பாருங்க. ஒரு 20ல இருந்து 30க்குள்ள மாணவர்கள் தான் இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து மாணவர்கள் வருகை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு காரியம் வந்து எல்லாரும் செய்ய மாட்டாங்க. கோயில் வந்து இந்த ஏற்பாட்டை உங்களுக்காக செய்திருக்குன்னா, பெற்றோர்கள், இங்க இருக்கிற பெற்றோர்கள், நீங்கெல்லாம் வெளியில இருந்து வரீங்க, அதிகமானவர் வந்து வெளியில இருந்து தான் வரீங்க, இங்க இருந்து வரல. இருந்தாலும் நீங்க ஆர்வத்தோட வந்து மாணவர்கள் இதை கற்றுக்கொள்ளணும், மாணவர்கள் இதுல நல்ல திறம்பட செய்யணும் அப்படின்னு ஆர்வத்தோட கூட்டிட்டு வரீங்க. அதே மாதிரி இங்க இருக்கிற பெற்றோர்களும் பக்கத்திலே இருக்கிற பெற்றோர்களும் மாணவர்கள் மேல கூட்டிட்டு வந்தாங்கன்னா இன்னும் நம்ம வந்து இந்த நிகழ்வை இன்னும் மிக சிறப்பாக நம்ம செய்யலாம்.
4 வயசு சிறுமி ஒரு 2 வருடத்துக்குள் இந்த மாதிரி பழகி பாடியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்க.
திருநாவுக்கரசர் திருவாமூரில் புகழ்ந்தார் மற்றும் மாதினியாருக்குப் பிறந்தவர். சைவ சமயாச்சாரியர் நால்வருள் ஒருவர். அவருடைய இயற்பெயர் மருள்நீக்கியார். இளமையில் சமண சமயத்தில் சேர்ந்து தருமசேனர் என்று அழைக்கப்பட்டார். சிவபக்தையான தமக்கை திலகவதியார் தம்பிக்காக சிவபெருமானிடம் மனமுருகி முறையிட்டார். இறைவனும் செவி சாய்த்து மருள்நீக்கியாருக்கு சூலை நோய் ஏற்படுத்தினார்.
திருச்சிற்றம்பலம். குற்றாயினவாறு இலபதியே உண்மை பல செய்தன நான் தனியே இச்சை அறிக்கை பகலும் பியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாய் வாயிற்றேன். அகம் பகிய உண்மை பல செய்தன நான் தனியே இச்சை அறிக்கை பகலும் பியாது வணங்கு.